Welcome to Raji Aachi Samayal. இன்னைக்கு நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக கலர்ஃபுல்லான சிக்கன் தம் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ நான் இதுக்கு வந்து அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. இதில் ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்து கீரி போட்டுக்கிறேன். இது எல்லாமே வந்து நம்ம ராவாவே வந்து கலந்து பெசரி வச்சிடணுங்க. ஸோ அரை கிலோ சிக்கனில் நான் ஒரு ஆறு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். கூடவே நைஸாக நறுக்குன கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, ஒரு ரெண்டு வெங்காயத்தை மீடியம் சைஸ் வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடுறேன். ஒரு ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி. தக்காளி வந்து ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு வேண்டாம்னா போட வேண்டாம். நான் டேஸ்ட்டாக இருக்கும்ன்றதுனால போட்டிருக்கேன். ரெண்டு தக்காளியை நறுக்கி போட்டிருக்கேன். கூடவே ஒன்றரை கைப்பிடி போல் புதினாவை போட்டுப்போங்க. அடுத்து பிரியாணிக்கு போடுற நம்ம மசாலா எல்லாம் ஆட் பண்ணிவிடுவாங்க. பட்டை, லவங்கம், கிராம்பு, அன்னாசி மொட்டு, பிரியாணி இலை, சோம்பு எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் தயிரும் ஆட் பண்ணிடுவோம். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பை நம்ம இதில் போட்டுடலாங்க. ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போல் கரம் மசாலா, ஒன்றரை டீஸ்பூன் போல் நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேங்க. காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எனக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் மிளகாத்தூள் காரம் போதும், அதனால் நான் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு கூட வேணும்னாலும் கூட போட்டுக்கோங்க, இல்லை குறைச்சி சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். ஏன்னா பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கல, காரம் ஈடு கொடுக்கும். அவ்வளோதாங்க, மசாலாலாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா கையாலே போட்டு பெசருங்க. ஏன்னா கரண்டியால் பெசருனா அந்த எல்லா ஃப்ளேவர்ஸும் ஒன்றா சேராது. கையால் பெசரும்போது புதினாவுடைய வாசனை, கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்த்து பிசையும் போது நல்ல ஒரு அரோமா வரும். அதனால் கையால் பெசரி இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல், மினிமம் ஹாஃப் அன் hour ஊற வைங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், அந்த பீசஸ் எல்லாம் நல்லாயிருக்கும் பிரியாணியில். முடிஞ்சால் ஒரு ரெண்டு மணி நேரம் போல் கூட ஊற வச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் வாசனையும் நல்லாயிருக்கும். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் ஊறட்டுங்க. இது ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து ரைஸை குக் பண்ணி எடுத்துப்போம். ரைஸை குக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை எவ்வளோ தண்ணி வேணுமோ, வடிக்கிறதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த தண்ணியை போட்டுட்டு அதில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெயை விட்டுட்டு கொஞ்சமாக கல்லுப்பும் போட்டுங்க. இந்த கல்லுப்பு வந்து நம்ம சாதத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுடுங்க. ஏன்னா சிக்கனுக்கு ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டு பெசரி வச்சுருக்கோம். இப்போ ரைஸுக்கு எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் போட்டுக்கிட்டு மூடி வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். பாருங்கள், இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நான் வந்து ஊற வச்சிருந்த அரிசி எடுத்து இதில் போட்டுடுறேன். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. கரண்டியால் நல்லா கிளறி விட்டுடுங்க. நடுவில் அப்பப்போ கிளறாதீங்க, ஏன்னா கிளறினீங்கன்னா சாதம் உடஞ்சிரும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி கிளறீங்களா, அதுக்கப்புறம் இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி கிளறி விட்டாலே போதும். அவ்வளோதாங்க. இது நல்லா இது இதுக்கப்புறம் மூடி வைக்க வேண்டாம், அப்படியே ஓப்பனில் வச்சு நம்ம வேக வைப்போம். இதில் வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ரைஸ் மட்டும் குக் ஆனால் போதும். மீதி எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம தம் போடும்போது அதில் வெந்துடும். ஸோ எயிட்டி பர்சன்டேஜ் வேகிற வரைக்கும் நல்லா பார்த்து பதமாக பார்த்து வடிகட்டிடுங்க, இல்லைன்னா குழஞ்சிடும் சாதம்.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆச்சுங்க. பாருங்கள், ரைஸ் வெந்து மலர்ந்து வந்திருக்கு நல்லா. பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த இது வந்து எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பாயில் வே வெந்திருக்குங்க. இந்த அளவுக்கு வேகிற வரைக்கும் வச்சு வடிகட்டிடுங்க சாதத்தை. வடிகட்டிட்டு ஒரு பெரிய பா பேஷனோ இல்லை தாம்பால் தட்டோ போட்டு நல்லா தட்டில் போட்டு ஆற வச்சுடுங்க. இப்போ சிக்கன் ஊற வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் ஆயிட்டுங்க. இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு குக்கரை குக்கரையோ இல்லை நீங்கள் அடி கனமான பாத்திரத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் குக்கர் எடுத்துக்கிட்டேன். அடி கனமாக இருக்குன்றதால அடி பிடிக்காதுன்றதுனால இதை எடுத்துக்கிட்டேன் நான். இதை எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு இந்த சின்ன கரண்டி இருக்கும்லங்க, சட்னிக்கெல்லாம் யூஸ் பண்ணுற கரண்டி, அந்த கரண்டியில் ஒரு ரெண்டு கரண்டி வந்து எண்ணெயை ஆயிலை ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நெய்யை விட்டுருக்கேன். உங்களுக்கு நெய் பிடிக்கும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கோங்க. நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன், ரொம்ப நெய் வேண்டான்னுட்டு. ஸோ இந்த நெய் சூடு வந்த உடனே நம்ம எல்லாம் பெசரி வச்சுருக்கோம்லங்க மசாலா எல்லாமே சிக்கனோட, அதை வந்து இதில் போட்டுடலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. ஒரு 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 அரை அரை செகண்ட் அரை நிமிஷம் போல் வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு எண்ணெயோட சேர்த்து இது நல்லா இது பண்ணுற அளவுக்கு கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு மூடியை வச்சுட்டு குக்கர் மூடியை மூடிட்டு, நான் கேஸ்கெட் போடல, வெறும் மூடியை மட்டும்தான் வைக்கிறேன். மூடியை வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டுங்க, நல்லா வேகட்டும். நீங்கள் ஹையில் வச்சுடுங்க. இப்போ அடுப்பை ஹையில் வச்சு நல்லா கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்ப்போம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்குங்க. குக்கரை திறந்து பார்ப்போங்க. பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் கூட வேகணும். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் போல் நம்ம வச்சு வைப்போம். மூடியை திரும்ப வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் வேகட்டும். எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். அந்த மசாலாலேருந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். நம்ம இங்கே போட்டிருக்க எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வரணும். பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆகிட்டுங்க. மொத்தமாக குக்கர் வச்சு இருபது நிமிஷம் ஆகுதுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமாங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ கரெக்டான டைமுங்க. இப்போ இந்த இதெல்லாம் வந்து கொஞ்சமாக நம்ம அள்ளி எடுத்துடுவோம். கறியை அள்ளி எடுத்துடுவோம். இது என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு லேயர் கறி ஒரு லேயர் சாதம் அது மாதிரி போட போகிறோம். அதனால கொஞ்சமாக கறியை மட்டும் அதில் வச்சுட்டு மீதியெல்லாம் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நம்ம லேயர் லேயராக ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஆல்ரெடி நான் ஒரு லேயர் போட்டுட்டேங்க. அதை நான் கேப்சர் பண்ணல, அதனால் உங்களுக்காக ஒரு லேயர் இப்போ போட்டு காமிக்கிறேன். கீழே வந்து அடியில் வந்து ஒரு லேயர் சிக்கனை போட்டுட்டு அந்த மசாலா சிக்கன் இருக்குல்ல அதை போட்டுட்டு மேலே ஒரு லேயர் வந்து ரைஸை போட்டிருக்கேன். ரைஸ்க்கு மேலே நம்ம ஃப்ரைடு ஆனியன்ஸை கொஞ்சம் தூவி விட்டுட்டு கலரிங்காக அந்த ஹைதராபாத் தம் பிரியாணினாலே கலரிங் நல்லா தெரியுங்க. Orange colour, yellow colour, white கலரில் தெரியும். அதுக்காக நான் வந்து கொஞ்சம் கேசரி ஆரஞ்சு கலரையும் பிளட் ஆரஞ்சு கலரையும் கொஞ்சம் வந்து எல்லோ கலருக்காக மஞ்சத்தூளை கலர்ந்து வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து லைட்டாக அந்த ஸ்ப்ரே பண்ணி விட்டுறேன். ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அடுத்த ஒரு லேயர் வந்து சிக்கனை பரப்பிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக ரைஸை போட்டுவிட்டு மேலே அதே மாதிரி நம்ம ஃப்ரைட் ஆனியன்ஸும் இந்த கலரிங்ஸும் அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாங்க. இதே மாதிரி ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் லேயர் லேயராக போட்டுடலாங்க. போட்டுட்டு இதில் வந்து உங்களுக்கு தேவையான கொத்தமல்லி புதினா கூட நீங்கள் லேயர் லேயர்லேயே ஆட் பண்ணிடலாம். நான் ஒரே வாட்டி அந்த மசாலாவில் ஆட் பண்ணதால் இப்போ எல்லா லேயரும் முடிச்சிட்டோங்க. ஃபுல்லாக சிக்கன் மசாலா, ரைஸு எல்லாமே காலி ஆகிட்டு இதே மாதிரி இது பண்ணியிருக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரைட் ஆனியன்ஸ் போடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு தரும். அந்த ஆனியன்ஸும் ரொம்ப கருகாமல் பார்த்துக்கோங்க. குக் அந்த ஃப்ரை பண்ணும்போது பார்த்து பதமாக பக்கத்துலேயே நின்று எடுத்துடுங்க. ஏன்னா எனக்கு ஒரு ஈடு வந்து வீணாக போயிட்டு ஆனியனு, அதனால் பக்கத்துலேயே இருந்து கவனமாக எடுத்துடுங்க. இப்போ வந்து குக்கரை நம்ம மூடி வச்சுருவோங்க. மூடி வைக்கும்போது கேஸ்கட்டும் போட்டு மூடி வைப்போம். இவ்வளோ வரைக்கும் கேஸ்கட் போடல, சும்மா தான் மூடி வச்சுக்கிட்டு இருந்தேன் க கறி வேகும்போது. இப்போ வந்து ரைஸும் சேர்த்து வேகணுன்றதுல தம்மு போடணுன்றதுனால நான் கேஸ்கட்டும் போட்டுட்டு மேலே வே விசிலும் போட்டுறேன். போட்டுட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஸ்விம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துப்போம். இப்போது இந்த டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஃபுல்லாக சேர்ந்து சிக்கனும் இந்த ரைஸ் எயிட்டி பர்சன்டேஜ் ரைஸும் சேர்ந்து நல்லா மலர்ந்து வந்துடுங்க. ஃபுல் குக் ஆகிடும். ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம திறந்து பார்ப்போங்க. லேயரிங் முடிஞ்சிச்சுங்க. இப்போ குக்கரை மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து வந்து திறந்து பார்ப்போங்க. இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போல் ஆயிட்டுங்க. இப்போ திறந்து பார்ப்போம். இப்போ ரைஸ் நல்லா குக் ஆயிட்டுங்க. இது வந்து நான் சொல்லியிருந்தேன்ல ஆல்ரெடி, கொஞ்சம் ஒரு ஈடு வெங்காயம் வந்து கொஞ்சம் கருகிட்டு இருந்தேன். அந்த வெங்காயம் தான் நான் கடைசியில் போட்டு விட்டேன். இதில் ரொம்ப இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு கருகி இருந்தது. பட் இருந்தாலும் நல்லா இருக்கும்ன்ட்டு போட்டு விட்டேங்க. இப்போ நல்லா மலர்ந்து வந்திருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் சைடில் மட்டும் கரண்டியால் இது பண்ணி விட்டுட்டு எடுத்து விட்டுட்டு சா ரைஸை ஃபுல்லாக சைடில் மட்டும் லைட்டாக குத்தி விட்டுட்டு அப்படியே நம்ம பேஷனுக்கோ இல்லை தாம்பால் தட்டுக்கோ மாற்றிடலாங்க. ஏன்னா இதில் இருந்தால் ரொம்ப ஒரு மாதிரி குழஞ்சிரும். குழையாமல் நல்லா நீட் நீட்டாக ரைஸ் நல்லா இருக்கணுன்றதுக்காக உடனே அதுக்கு மாற்றிட்டோம்னா நல்லா பொல பொலன்னு இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கோ, கலர்ஃபுல்லாக இருக்குது. சூப்பரான ஹைதராபாத் தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.